வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Good Things. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல இந்திய ரிசர்வ் வங்கி RBI Officers in Grade B ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான ரெக்யூர்மெண்ட்டை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வேலைவாய்ப்புல ஜெனரல், டிஇபிஆர், டிஎஸ்ஐஎம்னு மூன்று பிரிவுல இருந்து தான் டோட்டலா நூத்தி இருபது அதிகாரி பணிகளுக்கு தான் ஆட்களை தேர்வு செய்யறாங்க. அதற்கான நோட்டிபிகேஷன் தான் வெளியாயிருக்கு. இது மத்திய அரசோட நிரந்தரமான வேலை. அதனால அப்ளை பண்ண மறக்காதீங்க. நம்ம சேனலுக்கு இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் இந்த வேலைவாய்ப்பை பத்தின முழு தகவலையும் தெரிஞ்சுக்க முடியும். RBI அதிகாரப்பூர்வ அறிவிப்புல டோட்டலா நூத்தி இருபது காலி பணியிடம் வெளியிட்டிருக்காங்க. ஆபீசர் கிரேடு பி ஜெனரல்ல எண்பத்தி மூணு வேகன்சியும், D E P R Department of Economic and Policy ரிசர்ச்சில் பதினேழு வேகன்சியும், D S I M Department of Statistics and Information மேனேஜ்மெண்ட்ல இருபது வேகன்சியும் டோட்டலா நூத்தி இருபது வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. ஆன்லைன் அப்ளை ஸ்டார்டிங் டேட்டு பத்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஆன்லைன் அப்ளை லாஸ்ட் டேட்டு முப்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை ஆறு மணி வரைக்கும் மட்டும்தான். ஜெனரல் ஆஃபீஸருக்கு எக்ஸாம் எப்போ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஒன் எக்ஸாமு பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கும், ஃபேஸ் டூ தேர்வு ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கும், டிஇபிஆர் ஆஃபீஸருக்கு ஃபேஸ் ஒன் எக்ஸாமு பத்தொன்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கும், ஃபேஸ் டூ எக்ஸாமு ஏழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கும், டிஎஸ்ஐஎம் ஆஃபீஸருக்கு ஃபேஸ் ஒன் எக்ஸாமு பத்தொன்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கும், ஃபேஸ் டூ எக்ஸாமு ஏழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கும் உங்களுக்கான எக்ஸாமினேஷன் நடக்கும். இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்ச வயதா இருபத்தொரு வயது வச்சிருக்காங்க. அதிகபட்ச வயது முப்பதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் ஓபிசிக்கு மூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், எஸ்சி எஸ்டிக்கு அஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், பிடபிள்யூபிடிக்கு பத்து வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா ஜென்ரல்ல எண்பத்தி மூணு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கான எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அல்லது கவர்மெண்ட் அப்ரூவல் யூனிவர்சிட்டி அல்லது காலேஜஸ்ல மூணு வருஷம் பட்டப்படிப்பு பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும். எந்த பாடமா இருந்தாலும் பரவாயில்ல. அது குறைந்தபட்ச மதிப்பெண்ணா பொது பிரிவா இருந்தீங்கன்னா அறுபது சதவீதம் மார்க் எடுத்திருக்கணும். எஸ்சி எஸ்டி பிடபிள்யூபிடியா இருந்தீங்கன்னா ஐம்பது ஐம்பது சதவீதம் மார்க் எடுத்திருக்கணும். இது கவர்மெண்ட் இல்லைன்னா கவர்மெண்ட் அப்ரூவல் காலேஜஸ்ல. அப்படி இல்லைன்னா மாஸ்டர் டிகிரி முடிச்சிருந்தா ஐம்பத்தஞ்சு சதவீதம் மார்க் எடுத்திருக்கணும். டிஇபிஆருக்கு பதினேழு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எம்ஏ எம்எஸ்சியில் economics, applied economics, quantitative economics, financial economics, econometrical, அது மட்டும் இல்லாமல் financial, international economics, development economics படிச்சிருந்தாலும் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். குறைந்தபட்ச மதிப்பெண்ணா ஐம்பத்தஞ்சு சதவீதம் மதிப்பெண் எடுத்திருக்கணும். டிஎஸ்ஐஎம்க்கு இருபது வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க.
உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எம்எஸ்சியில் statistics, mathematical statistics, econometrics, big data, A I, machine learning படிச்சிருந்தா இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாலு வருஷம் பேச்சுலர் டிகிரியில் டேட்டா சயின்ஸு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். மேத்தமேட்டிக்ஸில் அறுபது சதவீதம் கண்டிப்பாக மார்க் எடுத்திருக்கணும். உங்களுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மூன்று கட்டமாக இருக்கும். ஃபேஸ் ஒன்ல ப்ரிலிமினரி ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். ஃபேஸ் டூவில் மெயின் எக்ஸாமினேஷன் இருக்கும். ஃபைனலாக உங்களுக்கான இன்டர்வியூ இருக்கும். ஃபேஸ் ஒன்ல கிளியர் பண்ணால் மட்டும்தான் ஃபேஸ் டூ எக்ஸாம் எழுத முடியும். ஃபேஸ் டூவில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. இறுதியாக உங்கள் ஃபேஸ் டூ இன்டர்வியூ மார்க்கை அடிப்படையில் தான் ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வெளியிடுவாங்க. ஃபேஸ் ஒன் எக்ஸாம் பேட்டர்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக இரநூறு மார்க்குக்கு உங்களுக்கான எக்ஸாமினேஷனாக இருக்கும். டைமிங் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நிமிஷம், அதாவது ரெண்டு மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் டைமிங்காக இருக்கும். நெகட்டிவ் மார்க்குக்கு ஒவ்வொரு தவறான பதிலுக்கும் zero point two five negative mark கொடுக்குறாங்க. என்ன சிலபஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ்ல எண்பது மார்க்குக்கும், குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடில் முப்பது மார்க்குக்கும், இங்கிலீஷ் லாங்குவேஜில் முப்பது மார்க்குக்கும், ரீசனிங்கில் அறுபது மார்க்கும் சொல்லியிருக்காங்க. மொத்தமாக இரநூறு கொஸ்டின் இருக்கும். இரநூறு மார்க்குக்கு இந்த எக்ஸாம் நடக்கும். ஃபேஸ் டூ எக்ஸாம் பேட்டர்னு பார்த்தீங்கன்னா மூன்று பேப்பராக இருக்கும். பேப்பர் ஒன்ல எக்கனாமிக்ஸு, சோசியல் இஷ்யூவில் நூறு மார்க்குக்கு தொண்ணூறு நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் டைமிங்காக இருக்கும். பேப்பர் டூவில் இங்கிலீஷ் இருக்கும், நூறு மார்க்குக்கு இருக்கும், தொண்ணூறு நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாமாக இருக்கும். பேப்பர் த்ரீல ஃபினான்சியல் அண்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு நூறு கொஸ்டின் இருக்கும், தொண்ணூறு நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் டைமிங்காக இருக்கும். டோட்டலாக முந்நூறு மார்க்குக்கு இந்த எக்ஸாம் நடக்கும். ஃபேஸ் டூ கிளியர் பண்ணால் மட்டும்தான் உங்களால் இன்டர்வியூக்கு செலக்ட் ஆக முடியும். இன்டர்வியூவில் ஐம்பது மார்க் வச்சிருக்காங்க. டோட்டலாக முந்நூற்றம்பது மார்க் இருக்கும். இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடிக்கு இன்ஃபர்மேஷன் சார்ஜா நூறுரூவா ப்ளஸ் பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வச்சிருக்காங்க. ஜென்ரல், ஓபிசி, இடபிள்யூஎஸ்க்கு எட்நூத்தம்பது ரூபா ப்ளஸ் பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வச்சிருக்காங்க. இது அப்ளிகேஷன் ஃபீஸு, இன்ஃபர்மேஷன் சார்ஜ் எல்லாத்தையுமே சேர்த்து தான் வச்சிருக்காங்க. மோட் ஆஃப் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் மட்டும்தான் இந்த வேலைக்காக அப்ளை பண்ண முடியும். என்ன வெப்சைட்டுன்னு பார்த்தீங்கன்னா W W W dot R B I dot O R G dot in என்ற வெப்சைட்டில் தான் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். உங்களுக்கான சேலரி மற்றும் அலவன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பேசிக் பேவா எழுபத்தெட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய் சொல்லியிருக்காங்க. அதோட D A, H R A, grade allowance, special allowance, medical, education allowance எல்லாமே சேர்த்து இந்த வேலைக்கு எப்படி அப்ளை பண்ணுன்றதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். RBI Grade B ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு விண்ணப்பிக்க வேண்டிய முழு நடைமுறையும் ஆன்லைன் மூலமாக மட்டுமே தான் இருக்கும். அதிகாரப்பூர்வ இணையதளம்னு பார்த்தீங்கன்னா H T T P S double slash opportunities dot R B I dot O R G dot in என்ற வெப்சைட்டுக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. அந்த போர்ட்டலுக்கு போயிட்டு கிளிக் here new ரெஜிஸ்ட்ரேஷனை கிளிக் பண்ணி உங்கள் பேர், இமெயில் ஐடி, ஃபோன் நம்பரு எல்லாத்தையும் போட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க.
ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண உடனே உங்களுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடியும் பாஸ்வேர்டும் கிடைக்கும். இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி பாஸ்வேர்டையும் வச்சுட்டு லாகின் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் பண்ணி உங்கள் தனிப்பட்ட விவரம், அதாவது name, date of birth, gender, category, address எல்லாத்தையும் பூர்த்தி செஞ்சுட்டு உங்களுக்கான கல்வி விவரம் டென்த்து, டுவெல்த்து, யூஜி, பிஜி என்ன சதவீதம், எப்போ முடிச்சிருக்கீங்க எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்து டைப் பண்ணிவிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் எதுவும் இருந்தால் எக்ஸ்பீரியன்ஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருபது கேபிலேருந்து ஐம்பது கேபிக்குள்ளே ஜேபிஜி ஃபார்மேட்டில் இருக்கணும். சிக்னேச்சர் பார்த்தீங்கன்னா பத்து கேபிலேருந்து இருபது கேபிக்குள்ளே ஜேபிஜி ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். உங்களுக்கான லெஃப்ட் தம்பு இம்ப்ரெஷன் இருபது கேபிலேருந்து ஐம்பது கேபிக்குள்ளே இருக்கணும். கேஸ்ட் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. பிடபிள்யூபிடியா இருந்தீங்கன்னா உங்களுக்கான சர்டிஃபிகேட்டு கண்டிப்பாக அப்லோட் பண்ணி ஆகணும். இந்த RBI ரெக்ரூட்மெண்ட்கான எக்ஸாம் சென்டர் தேர்வு மையங்கள்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் பல மையம் இருக்குது. அதாவது ஃபேஸ் ஒன் எக்ஸாமு தமிழ்நாடு சென்டர்னு பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, சேலம், திருநெல்வேலியிலையும். ஃபேஸ் டூ எக்ஸாம் தமிழ்நாட்டில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரு சென்னையில் மட்டும்தான் இருக்குது. இன்டர்வியூ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நியூ டெல்லி, மும்பை, சென்னை, கொல்கத்தா, பெங்களூரில் தான். அதாவது RBI ரெஜிஸ்ட்ரல் ஆஃபீஸில் தான் உங்களுக்கான பர்சனல் இன்டர்வியூ இருக்கும். இந்த வேலைவாய்ப்பு வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜாயின் பண்ணலன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.